வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். உளுந்தூர்பேட்டையில் அறிவுசார் மையம் திறப்பு விழா நடைபெற்றது. காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் திறந்து வைத்தார். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் தமிழக அரசின் சார்பில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 1,87,00,000 மதிப்பீட்டில் அறிவுசார் மையம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். உளுந்தூர்பேட்டை அறிவுசார் மைய திறப்பு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் மணி கண்ணன், நகர்மன்ற தலைவர் திருநாவுக்கரசு மற்றும் கட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டு மறைந்த கலைஞர் கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்பு குத்துவிளக்கேற்றி அறிவுசார் மையத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். இந்த மையத்தில் சுமார் 1 லட்சத்திற்கும் மேலான புத்தகங்கள் வைக்கப்பட்டு படித்த இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட திமுகவினர் பலர் கலந்து கொண்ட நிலையில் கல்வியாளர்கள், மாணவ மாணவிகள், பட்டதாரி இளைஞர்கள் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்காததால் பல்வேறு தரப்பினரும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாமல் ஏமாற்றம் அடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் PT Ayyappan.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.